தலையை குனிந்தபடியே நடந்து வந்து கொண்டிருந்தான். அந்த தெருவில் நடமாட்டம் குறைந்து விட்டது. ஒரு வீட்டுக்குள்ளிருந்து ராதையின் நெஞ்சமே கேட்டது. வழக்கமாக எந்த இடத்தில் அந்த பாடலை கேட்டாலும் நின்று ரசித்து கேட்பவன் இன்று நிற்காமல் போகிறான். தெருவின் திருப்பத்தில் மட்டும் ஒரு டியூப்லைட் எரிந்து கொண்டிருந்தது. டீ கடைக்காரன் சாமான்களை எல்லாம் ரொம்ப சொந்தத்துடன் தெருவில் பரப்பி வைத்து கழுவி கொண்டிருந்தான். என்ன அண்ணாச்சி, படத்துக்கு போயிட்டு வரீங்களா? இல்லப்பா என்று தேங்கி கிடந்த கரித்தண்ணீரை தாண்டி குதித்தான். செருப்பு அருந்து விட்டது. இரண்டு நாட்களாக பயமுறுத்தி வந்த செருப்பு இன்று வீட்டுக்கருகில் ஆள் நடமாட்டமற்ற ராத்திரி வேளையில் அருந்து போனது. ஓரளவு நிம்மதியாய் இருந்தது. ஆனாலும் நாளைக்கு தைக்க வேண்டும். பதினைந்து பைசாவாவது ஆகும். குனிந்து அந்த செருப்பையும் மற்றொரு செருப்பையும் கலற்றி கையில் எடுத்துக்கொள்கையில் மனதுள் பொங்கிய வேதனையை ச்ச என கூறி குறைக்க முயன்றான். பலசரக்கு கடையின் முன்னால் பலகை பெஞ்ச் காலியாய் கிடந்தது. அதிலே கூட படுத்து விடலாம். எஸ் எஸ் எல் சி படிக்காதிருந்தால் ஒருவேளை அதில் படுக்க தைரியம் வந்திருக்க கூடும். தொடர்ந்து நடந்தான். வீட்டுக்குள் விடிவிளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அடுப்படியில் விளக்கொளி தெரிகிறது. கதவை தட்ட கூச்சப்பட்டு வெளியே நிற்கிறான். தெருவாசல் ஜன்னல் இருட்டில் முகம் தெரிகிறது. யாரென்று தெரிகிறதுக்குள் வாசல் கதவு திறந்து கொண்டது. அக்காதான் கதவை திறந்தது. அந்த அரை இருட்டில் அவள் தலையில் இருந்த பிச்சை பூவின் வாசனை ரம்யமாக இருந்தது. ஏண்டா ஊமையா வாசல நின்னுட்டு இருக்க? கதவை தட்டுனா என்னடா? இவ்வளவு நேரமாச்சு, வெளியே வந்து பார்த்துட்டு படுப்போமேன்னு வாசலுக்கு வந்தேன். எவ்வளவு நேரமா இப்படி நிக்கிற? ஏண்டா இப்படி ஆயிட்ட? கதவை தட்டினா தானே யாரும் திறப்பாங்க. நல்ல புள்ளடா நீ. சரி சரி வா. திண்ணைக்கு அடியில் குனிந்து மெதுவாக சப்தம் கேட்காமல் செருப்பை கீழே வைத்தான். அக்கா கதவை தாழ்பால் போட்ட சப்தத்தில் விழித்து கொண்ட அப்பா தலையை தூக்கி பார்த்தார். யாரு, சங்கரனா? எங்கடா இவ்வளவு நேரமா சுத்திட்டு வர? காலகாலத்துல வந்து கடனை பத்திட்டு படுத்தாதானே? பொட்ட புள்ள எம்பிட்டு நேரத்துக்குடா முழிச்சுக்கிட்டு இருப்பா. சுவரோடு சுவராய் ஒதுங்கி நின்றவனை பார்த்து நீ வாடா என கூறி உள்ளே போனாள் அக்கா. அடுப்படியை கழுவி விட்டிருக்க வேண்டும். இளம் பச்சை வர்ணத்தில் பளபளவென்றிருந்த சில இடங்களில் ஈரம் காய்ந்து போயிருந்தது. ஒரு சாக்கு துண்டை விரித்து சங்கரனை உட்கார சொன்னாள். எனக்கு சாப்பாடு வேணாம் என்று நிலைப்படி அருகே வந்து சொல்லிவிட்டு திரும்பி போக முயன்றான். அவள் வேகமாக வந்து அவன் கையை பிடித்திழுத்து நிறுத்தினாள். அவனது முகத்தையே கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தாள். அவன் தலையை தொங்க போட்டு கொண்டான். எதுக்குடா வேண்டாங்கிற, வா வந்து சாப்பிட்டு படு. பெரிய இவன் மாதிரி தான். இழுக்காத குறையாக இழுத்து வந்து தோலை பிடித்து அமுக்கி சாக்கின் மீது உட்கார பண்ணினாள். தயாராக பிசைந்து வைத்திருந்த சாப்பாட்டு தட்டை அவன் முன் வைத்துவிட்டு சிறிய மரப்பலகையை போட்டுக்கொண்டு எதிரே உட்கார்ந்து கொண்டாள். அவன் சாப்பிடவில்லை. தட்டையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். என்னடா பாத்துட்டு இருக்க, சாப்பிடு. உம், மத்தியானம் சாப்பிட்டது தானே, சாயந்தரம் காப்பி கூட குடிச்சிருக்க மாட்டியே, சாப்பிடு. அவளுடைய அழுத்தமான பிரியத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பொங்கி வந்த அழுகை தொண்டை குழியில் மரக்கட்டை மாதிரி தடுக்கிக் கொண்டு நின்றது. பலகையை இழுத்து பக்கத்தில் போட்டு உட்கார்ந்து கொண்டாள். உம், கையை காட்டு. சோற்றை உருட்டி கையில் போட்டாள். உனக்கு மட்டுமாடா வேலை இல்லாம ஊர்ல இருக்க? எவ்வளவு பிள்ளைகள் வேலை இல்லாம உன்ன மாதிரி படிச்சு போட்டு வீட்டுல இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி. எனக்கும் தான் வயசும் பொழுதும் ஏறிக்கிட்டே போகுது. நான் யார்கிட்டடா போய் அழட்டும்? கைய நல்லா விரி, சோறு கீழே சிந்திர போகுது. யார் வீட்டுக்கோ வர்ற மாதிரி தயங்கி தயங்கி வர, யார் வீட்லயோ சாப்பிடுற மாதிரி கூச்சப்படுத. வாயில் போடு. இன்னும் கொஞ்சம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். அங்கணத்தில் கை கழுவ தண்ணீர் ஊற்றினாள். பாத்து போ, இதுக கால் மாடும் தலைமாடும் படுத்து கிடக்கும். இந்தா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாரேன், போய் படுத்துக்கோ. வேட்டியில் கையை தொடித்தபடி அறைக்குள் போனவன் விளக்கை போட்டான். பெரிய தம்பி புரண்டு படுத்தான். ஊஞ்சல் சப்தம் எழுப்பி தேய்ந்தது. அந்த சப்தத்தை அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து கேட்டு வருகிறான். அது அவனுக்கு ரொம்ப பிடித்தமான சப்தம். அந்த ஊஞ்சலில் தம்பி, அக்கா, அவன் எல்லோரும் லீவு நாட்களில் பஸ் விளையாட்டு விளையாடுவார்கள். அவன் தான் டிரைவர். கை நிறைய காலண்டர் தாளை கிழித்து வைத்திருக்கும் தம்பி கண்டக்டர். ஊஞ்சலை ஓடி ஓடி ஆட்டிவிட்டு கடைசியில் ஏறிக்கொள்ளும் போது ஒரு முறை தவறி விழுந்து நெற்றியில் வெட்டி விட்டது. நெற்றி தழும்புக்கு அவனது கை தானாகவே போயிற்று. தம்பியின் சிதறி கிடந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்து அடுக்கி வைத்தான். நன்றாக படிக்கும் தம்பியை கஷ்டத்தோடு கஷ்டமாய் அப்பா படிக்க வைக்கிறார். ஆனால் அவனுக்கோ படிப்பும் இல்லை, வேலையும் இல்லை. சட்டையை கழற்றி கொடியில் போட்டான். படுக்கையில் சுவரோரமாய் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். தூங்க போவதில்லை, இருந்தாலும் படுத்தே ஆக வேண்டும். இது என்ன கஷ்டம்? வீட்டுக்குள் இருக்கவே சங்கடமாக இருந்தது. அக்கா வந்தாள். அவனுடைய தலைமாட்டில் தான் அவளுக்கு படுக்கை. இன்னும் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க, படுக்க வேண்டாமா என்றாள். பெருமூச்சு விட்டான். இவன் தலையணையிலும் அவள் தலையணையிலுமாக சேர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். மங்கிய விடிவெளுக்கு வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருந்தாள். வீட்டில் எல்லாரையும் விட அவள் நல்ல சிவப்புதான். இருந்தும் கல்யாணமாகவில்லை. அந்த கம்பெனியில யாரோ உன் ஃப்ரெண்டு இருக்கான், வேலை விஷயமா வர சொன்னான்னு சொன்னியே, பாத்தியா? கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்துவிட்டு மெதுவாக பேச ஆரம்பித்தான். பார்த்தேன், நாளன்னைக்கு வர சொல்லி விட்டுருக்கான். வழியில லாலா சத்திர முக்கில் ஆறுமுகத்து மாமாவை பார்த்தேன். நாளைக்கு தாளையத்துக்கு வா, எங்க சூப்பர்வைசர் கிட்ட சொல்லலாம்னு சொன்னார். ரொம்ப பயந்து தாழ்ந்த குரலில் பேசினான். அவங்க வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தானே? அவங்க பையன் வேலையில சேர்ந்தாச்சாமே. ம், பின்ன நம்ம அப்பாவ மாதிரியா? இவங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு யார்கிட்டயாவது சொல்லி வச்சா கிடைக்கும். அந்த மாமாவின் பையனை கூட அக்காவுக்கு பேசிவிட்டு ஒன்றும் நடக்கவில்லை. நாளைக்கு நீ தாளையத்துக்கு எப்ப போக போற? என்னத்த போக சொல்லுத, வேலையை வச்சுக்கிட்டு காத்துட்டு இருக்காங்களாக்கும். போடா முட்டாள், அந்த மாமா உன்னைய மெனக்கெட்டு பார்த்து கூப்பிட்டு இருக்காங்க, போயிட்டு வருவியா? ம், பஸ்ஸுக்கு காசு வச்சிருக்கியா? நீ காசு இல்லாட்டா சொல்லாம கொள்ளாம நடந்தே கூட போயிருவியே. ம், இருக்கு. பொய் சொல்லாத. கொடியில் கிடந்த அவன் சட்டையை உட்கார்ந்தபடியே கையை நீட்டி இழுத்தாள். ஒரு ஐந்து பைசா கீழே விழுந்தது. சட்டையிலிருந்து ஒரே வியர்வை வாடை. பைக்குள் கையை விட்டு தேடினாள். இரண்டு கசங்கி போன பஸ் டிக்கெட்டை எடுத்து வெளியே போட்டாள். எங்கடா காசு வச்சிருக்க?
எனக்கு உன்னைய தெரியாதாடா என்று எழுந்து போய் பீரோவை திறந்தாள். அவளுடைய துணிகள் இருந்த தட்டிலிருந்து ஒரு சாக்லேட் டப்பாவை எடுத்தாள். டப்பாவில் இருந்த சின்ன குங்கும சொப்பை எடுத்துக்கொண்டு வெளிச்சத்திற்கு வந்தாள். மடக்கி வைத்திருந்த ஒரு ரூபாய் நோட்டை பிரித்து அவனிடம் நீட்டினாள். எதுக்கு அக்கா என்று அவளை அண்ணாந்து பார்த்து மெல்ல சொன்னான். சரிதாண்ட, ரொம்ப பிகு பண்ணிக்காதடா என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். மீண்டும் அருகில் வந்து அமர்ந்தவள் சட்டையை எடுத்து கைமடிப்பை பிரித்தாள். அவனிடமிருந்து ரூபாயை வாங்கி அந்த மடிப்புக்குள் சுற்றினாள். இன்னைக்கு தானே இந்த சட்டையை போட்ட, அதுக்குள்ள ஒரே வேர்வையா ஆக்கிட்டு வந்திருக்கியே, சோப்பு போட்டு குளிக்கிறது ஐயா விட்டாச்சு போல இருக்கு. அவளை நேருக்கு நேர் பார்த்தான். எல்லாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், இவ வீட்டுல கிடக்கவ தானே, இவளுக்கு என்ன தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கியா? சோப்பு போட்டு குளிக்கிறத விட்டுட்ட எல்லாரும் பேஸ்ட் எடுத்து பல்லு தேய்க்கிறாங்க, நீ பதினைந்து பைசாவுக்கு பல்பொடி வாங்கிட்டு தேய்க்க. அம்மாவுக்கு இதெல்லாம் கவனிச்சு பார்க்க தெரியாது. உனக்கு என்னடா வந்துச்சு? வேலை இல்லாம இருக்கிறதுக்காக இவ்வளவு ரோசத்தோட இருக்கணுமாடா? அக்காவை பாரு, வீட்டுல உட்கார்ந்து பத்து வருஷம் முடிய போகுது, எந்த சௌகரியத்தையாவது குறைச்சிருக்கேனா? ஆனாலும் நீ ரோசக்கார பயடா. விசும்பலாக குறைந்தது குரல். சட்டென்று முகத்தை அவள் மடியில் குப்புற வைத்துக் கொண்டு படுத்தான். அவள் அவனுடைய விம்மித்தாளும் முதுகை தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். கார் ஓட்டி கொண்டிருந்தேன். பயணிகள் யாரும் இல்லை. செல்போன் சினுங்கியது. யார் என்று திரை பார்த்தேன். மனைவியிடமிருந்து அழைப்பு. காரை ஓரம் கட்டிவிட்டு என்னப்பா என்றேன். உங்க மக ஏதோ உங்ககிட்ட பேசணுமா. மகளா என ஆச்சரியப்பட்டு கொடு கொடு என்றேன். போனை வாங்கிய மகள் படபடவென புரிந்தாள். அப்பா, இருபத்தி எட்டாம் தேதியோடு பப்ளிக் எக்ஸாம் முடிகிறது. அதற்கு முதல் நாள் எனக்கு பிறந்த நாள், புதிய உடை வேண்டும் என்றாள். பிறந்த நாள் வருவதற்கு இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் இருக்கிறது. மேலும் இப்போது பணமும் இல்லை. பத்து நாளில் வருகிறேன் என்றேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளை ஒரு நாள் தான் எனக்கு பள்ளி விடுமுறை. நாளை நீங்கள் வந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் இனிமேல் பேசவே மாட்டேன் என்றபடி அலைபேசியை அணைக்கிறாள். அணைந்து போன அலைபேசியை வெறித்து பார்க்கிறேன். விடுமுறை சொல்லி அன்றிரவே வீடு வந்து சேர்ந்தேன். மனைவியை தனியே அழைத்து, ஐநூறு தான் இருக்கிறது என்னிடம், உன்னிடம் ஏதாவது இருக்கிறதா என்றேன். அவள் உதடு சுளித்து கைகளை விரித்த போது பரிதாபமாக இருந்தது. நான் அதிகமாய் கொடுத்தால் தானே அவளிடம் இருப்பதற்கு. சட்டியில் இல்லாமல் அகப்பையில் எப்படி வரும்? மறுநாள் துணிக்கடைக்கு போகும் வழியில் மகளிடம் சொன்னேன், இம்முறை சிம்பிளாக எடு, அடுத்த முறை காஸ்ட்லியாய் வாங்கி தருகிறேன் என்று. உம், பார்க்கலாம் என்றாள். கடைக்குள் நுழைந்ததும் விலை உயர்ந்த பகுதிக்கு சென்று வேலைப்பாடுகள் மிகுந்த ஆகாய நீல வண்ண உடையை எடுத்து வருகிறாள். விலை பார்த்து அதிர்ந்தேன். இரண்டாயிரம் என்றிருந்தது. இத்தனை பணம் இல்லையே என்று நான் சொன்னதை காதில் போட்டுக் கொள்ளாமல் காசாளரை நோக்கி நடக்கிறாள். பதை பதைத்தபடி பின்னாலே ஓடினேன். தன் சுடிதார் ஜேப்பிலிருந்து இரண்டாயிரத்தையும் எண்ணி கொடுத்தவள் உடையை வாங்கி திரும்புகிறாள். நானும் விக்கித்து நின்றேன். வீடு திரும்பும் வழியில் கேட்டேன், ஏது இத்தனை பணம் என்று. அம்மா என் செலவுக்காக தினமும் கொடுத்த ஐந்து ரூபாய் பத்து ரூபாயோடு பண்டிகை காலத்தில் கிடைத்த ஐம்பது நூறையும் சேர்த்து வைத்தேன் அப்பா. நம் குடும்ப நிலைக்கு புதிய உடை எடுக்க இஷ்டமில்லைதான்.
ஆனால் என் தோழிகள் பிறந்த நாளின் போது புதிய உடை போட்டு வந்து என் அம்மா வாங்கி தந்தது, என் அப்பா வாங்கி தந்ததென்று பெருமையாய் சொல்லும் போது அந்த பெருமை உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தேன். எங்களுக்காக காலமெல்லாம் கஷ்டப்படும் உங்களுக்காக இந்த உதவியை கூட செய்யாட்டி எப்படி அப்பா? நான் செய்தது தப்பா என்றாள் அப்பாவியாய். இல்லை மகளே என்று அவள் தலையை மெல்ல வருடி என் தோள் சாய்த்தபடி கண்களை இறுக மூடிக்கொண்டேன். முட்டி வரும் கண்ணீர் வெளியே கொட்டி விடாதபடி. மாலையில் தன் வீட்டிற்கு வந்த தோழிகளிடம் புதிய உடைகளை காட்ட பிரமிப்புடன் பார்த்து, ஐயோ செம்ம சூப்பர் டி என்றனர். என் அப்பா வாங்கி தந்தது என்றபடியே ஓடோடி வந்து அன்பாய் என் கை பற்றுகிறாள். ஏனோ தெரியவில்லை, இறந்து போன என் தாயின் வாஞ்சியான ஸ்பரிசத்தை உணர்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.